படிப்பு விஷயம் வயசு விஷயத்தை தொடர்ந்து அடுத்த கட்டமா அந்த தங்கமயில் வீட்டாளுங்க நகை விஷயத்திலுமே குழலிக்கிட்ட வசமா மாட்டிக்கிறாங்க. தேவையில்லாம வார்த்தையை விடுற மாணிக்கம் வந்துட்டு அவரானே உண்மையை சொல்லி சிக்கிக்கிறாரு. நாங்களும் உங்களை மாதிரி வசதியான குடும்பமா தான் சம்மதி இருந்தோம், பிசினஸ் பண்ணதெல்லாம் கொஞ்சம் லாஸ் ஆயிருச்சு, அதனாலதான் தங்கமயில படிக்க வைக்க முடியாம போயிருச்சு. எங்க கிட்ட பணம் மட்டும் நிறைய இருந்துச்சுன்னா கண்டிப்பா தங்கமயில டிகிரி வரைக்கும் படிக்க வச்சிருப்பேன் அப்படி சொல்லி இங்க மாணிக்கம் சொல்லவும் அப்பதான் தங்கமயில் குடும்பத்து மேல குழலிக்கு ரொம்பவே சந்தேகம் அதிகமாகுது. தங்கமயில படிக்க வைக்கிறக்கே காசு இல்லைன்னா எப்படி உங்களால தங்கமயிலுக்கு எண்பது பவுன் நகை போட்டிருக்க முடியும் அப்படி யோசிக்கிற குழலி வந்துட்டு உடனே ரூம்குள்ள போய் தங்கமயிலோட நகையெல்லாம் எடுத்து பாக்குறாங்க. நகையெல்லாம் எடுத்து பார்த்ததுமே அதுல பாதிக்கு மேல எல்லாமே கவரிங் நகை தான் அப்படிங்கிறது குழலிக்கு தெரிஞ்சிருது. இப்ப மாணிக்க வாயாலே உண்மையை சொல்லி குழலி கிட்ட தங்கமயில் குடும்பம் மாட்டிட்டு முடிக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல கோமதியும் குழலியும் சேர்ந்துக்கிட்டு மாறி மாறி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி கேள்வி கேட்டதுக்கு அப்புறமும் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கடைசி வரைக்குமே மாணிக்கம் பாக்கியம் ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்க பண்ணது தப்புங்கிறத ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னமோ இப்ப வரைக்கும் தங்கமயில் வந்து டிகிரி தான் முடிச்சிருக்கு, உண்மையிலே மாப்பிள்ளை விட தங்கமயிலுக்கு ரெண்டு வயசு கம்மி தான் அப்படிங்கிற மாதிரியே ரொம்பவே கான்பிடண்டாவே பாக்கியம் பேசிட்டு இருக்காங்க. பாக்கியம் இப்படி பேசுற பார்த்து ரொம்பவே வெறுத்து போன கோமதி வந்துட்டு இந்த உண்மையெல்லாம் நாங்களான்னு மட்டும் கண்டுபிடிக்கல, இப்போ உங்க பொண்ணு வாயால இந்த உண்மையெல்லாம் ஒத்துக்குச்சு, நீங்க எப்ப இந்த உண்மையெல்லாம் ஒத்துக்க போறீங்க அப்படின்னு சொல்லி குழலியை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் பாக்கியத்துக்கு தங்கமயில் மேல பயங்கரமான கோவம் வருது. உனக்காக உண்மையெல்லாம் சொல்லாம நாங்க இங்க போராடிட்டு இருக்கிறோம், அவசரப்பட்டு ஏன் நீ எல்லாம் உண்மையை சொன்ன அப்படி சொல்லிட்டு சைகிலே தங்கமயில பார்த்து பாக்கியம் முறைச்சிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, உங்க வாயால நீங்க ஒத்துவீங்களா மாட்டீங்களா, நீங்க சொல்லி தான் தங்கமயில் இப்படி எல்லாம் பண்ணேன்னு சொல்லிச்சு. அப்ப இத்தனை நாளா பிரச்சனை நடந்ததுக்கு காரணம் நீங்க தானே, உங்களோட பேச்சை கிட்ட தானே எங்க வீட்டுல இருக்க எல்லாருமே தங்கமயில் இத்தனை நாளா ஏமாத்திக்கிட்டு இருந்துச்சு, இப்பயாவது நீங்க பண்ணது தப்பு, நாங்க சொல்லி தான் தங்கமயில் இப்படி எல்லாம் பண்ணுச்சுங்கிறத ஒத்துக்கோங்க அப்படி சொல்லி குழலி கேட்கறாங்க. அப்பயுமே ஒத்துக்க மறுக்கிற மாணிக்கம் வந்துட்டு நீ கேட்கிற கேள்விதான் கரெக்ட் தாமா, தங்கமயில் எங்களோட பேச்சை கேட்டு தான் இந்த உண்மையெல்லாம் மறைச்சிச்சு, ஆனா உண்மையிலே தங்கமயிலோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுங்கிறத நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். மாப்பிள்ளைக்கு தங்கமயில கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்க இத்தனை பொய்யெல்லாம் சொல்ல கிடையாது. தங்கமயிலோட ஜாதகத்துல நிறைய பிரச்சனை இருந்துச்சு, தங்கமயிலுக்கு முப்பது வயசு ஆயிருச்சு, இனிமே கல்யாணம் ஆகல, எப்படியாவது தங்கமயிலுக்கு நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி முடிக்கணும், அதுக்காக தான் நாங்க தங்கமயிலுக்கு போய் ஜாதகத்தை செக் பண்ணி பாக்குறப்ப தங்கமயிலுக்கு ஒரே ஒரு தோஷம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, அதனாலதான் இந்த பொய்யெல்லாம் சொல்ல வேண்டிய ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி மாணிக்கம் சொன்னதும் இங்க ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. ஏற்கனவே தங்கமயில் நம்ம குடும்பத்துக்கு நிறைய பிரச்சனை கொடுத்துருச்சு, இப்ப புதுசா ஏதோ தோஷம் வேற இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க கோமதி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. அப்படி என்ன தோஷம் தான் இருக்கு, அந்த உண்மையாவது மறைக்காம சொல்லுங்க, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, என் பையனோட வாழ்க்கையை நானே வீணடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கோமதி வந்து அழுக ஆரம்பிக்கிறாங்க. நீங்க பயப்படுற மாதிரி பெரிய தோஷம்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் நாங்க அப்பயே சரி பண்ணிட்ட சம்மதி, நீங்க அதெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்க, அந்த தோஷத்தினால உங்க வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது, அந்த ஒரு காரணத்துக்குனால தான் தங்கமயிலுக்கு இத்தனை வருஷமா கல்யாணம் ஆகாம இருந்துச்சு, அப்பதான் ஊருக்குள்ள விசாரிச்சு உங்களுக்கு நல்ல குடும்பம்னு சொன்னாங்க, மத்தபடி உங்கள்ட்ட உண்மையை மறைக்கணுங்கிறக்காக நாங்க மறைக்கல, இந்த உண்மையை மறைச்சாதான் தங்கமயிலுக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லி இருந்துச்சு, அதனால தான் அந்த உண்மையெல்லாம் மறைச்சு நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் எல்லாம் பண்ணுவாங்க, நாங்க ஏதோ ரெண்டு மூணு பொய் தானே சொல்லியிருக்கோம் அப்படி சொல்லிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி மாணிக்கம் வந்து போய் அசால்ட்டா பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி உங்களால எப்படி பேச முடியுது, நீங்க சொல்ற மாதிரி அது தோஷமாவே இருந்தாலும் இப்படிலாம் ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத சொல்லி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்க குழலி கேக்குறாங்க. இதுக்கு மேல உங்ககிட்ட பேச முடியாது குழலி, வீட்டுக்கு பெரிய மனுஷன் பாண்டியன் தான், நான் போய் சம்மந்திக்கிட்டே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் டேரக்டா போய் பாண்டியன்கிட்ட போய் பேச போறாரு. நாங்க பண்ணதெல்லாம் தப்பு தான் சம்மந்தி, நான் இல்லைன்னு சொல்லல, எங்க பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு பாருங்க, தங்கமயிலோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்க இந்த பொய்யெல்லாம் சொன்னோம். இப்போ கூட தங்கமயில் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கல, இல்ல உங்க வீட்டுல இருக்க எல்லாரோட வேலையும் இழுத்து போட்டு தானே தங்கமயில் செஞ்சுக்கிட்டு இருக்கு, அப்புறம் சம்மந்தி இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமா எதுவுமே நடக்காத மாதிரி மாணிக்கம் போய் பேசிட்டு இருக்காரு. அப்பயுமே விடாம பேசுற மாணிக்கம் வந்துட்டு நாங்களும் உங்களை மாதிரி நல்லா வசதியான தான் சம்மந்தி இருந்தோம், பிசினஸ்ல கொஞ்சம் லாஸ் ஆயிருச்சு, அது மட்டும் லாஸ் ஆகாம இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் வந்து தங்கமயில டிகிரி வரைக்கும் படிக்க வச்சிருப்பேன், இப்படி எல்லாம் போய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க மாணிக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு.
இருந்துமே அது எதையுமே பாண்டியனால சுத்தமா ஏத்துக்கவே முடியல. இன்னொரு பக்கம் மாணிக்கம் பேசுறதெல்லாம் பொறுமையா கேட்டுக்கிற குழலி வந்துட்டு அப்பதான் ஒரு உண்மையை யோசிச்சு பாக்குறாங்க. இவங்க கிட்ட வசதியே இல்ல, அதனாலதான் தங்கமேல டிகிரி வரைக்கும் படிக்க வைக்காம டுவெல்த் வரைக்கும் படிக்க வச்சிருக்காங்க. தங்கமேல டிகிரி படிக்க வைக்கிறக்கே இவங்கள்ட்ட காசு இல்லைன்னா அப்புறம் எப்படி தங்கமேலுக்கு இவங்களால எண்பது பவுன் நகை போட்டிருக்க முடியும்? ஒருவேளை நகை விஷயத்துல இவங்க போய் சொல்லியிருப்பாங்களோ அப்படி சொல்லி குழலிக்கு டவுட் வருது. என் தங்கமேல் வீட்டாளுக்கு பேசிட்டு இருக்கிறப்பே தங்கமேலோட ரூமுக்கு போற குழலி வந்துட்டு அவசர அவசரமா பீரோல இருக்க எல்லா நகையுமே செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. தன்னோட ரூமுக்கு குழலி போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் தங்கமேலுக்கு வந்து டவுட் கன்ஃபார்ம் ஆயிருது. உடனே பாக்கியத்தை பாக்குற தங்கமேல் வந்துட்டு கண்டிப்பா குழலி நகை தான் எடுக்க போறாங்க, அதுக்காக தான் அவங்க என்னோட ரூமுக்கு போயிருக்காங்க அப்படி சொல்லிட்டு சைகிலே சொல்றாங்க. கரெக்டா தங்கமேல் நினைச்ச மாதிரியே ரூமுக்குள்ள போன குழலி வந்துட்டு நகையெல்லாம் எடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. குழலி எந்த நம்பிக்கையில போய் நகையை எடுத்து செக் பண்ணி பார்த்தாங்களோ அது கரெக்டா உண்மையாயிருது. அந்த பாக்ஸ்ல இருக்க நகையில முக்காவாசி நகைக்கு மேல எல்லாமே வந்துட்டு கவரிங் நகையா இருக்கிறத பார்த்ததுமே குழலி ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. உடனே அந்த நகையெல்லாம் அள்ளி போட்டு ஹாலுக்கு வர குழலி வந்துட்டு எல்லாரும் முன்னாடியுமே அந்த நகையை கீழே கொட்டுறாங்க. உங்க பொண்ணுக்கு டிகிரி படிக்க வைக்கிறக்கே காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் எப்படி இந்த எண்பது பவுன் நகை வந்துச்சு அப்படி சொல்லி குழலி கேட்கறாங்க. அதுல எதுவுமே பேசாம மாணிக்கமும் பாக்கியம் முடிச்சுட்டு இருக்கிறப்ப இதுல இருக்கிற முக்காவாசி நகை கவரிங் நகை தான், இப்பதான் இந்த உண்மையை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன், இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படி சொல்லி குழலி கேட்கறாங்க. அப்பயுமே தைரியமா பேசுற மாணிக்கம் வந்துட்டு அதான் நான் சொன்னேன் இல்லாம எனக்கு பிசினஸ்ல லாஸ் ஆயிருச்சு, அதனாலதான் தங்கமேலுக்கு வந்துட்டு ஒரிஜினல் நகை செஞ்சு போட முடியல, லாஸ் ஆகாம மட்டும் இருந்துருச்சுன்னா தங்கமேலுக்கு உண்மையான எண்பது பவுன் நகையை போட்டு இருந்திருப்பேன், அது மட்டும் இல்ல தங்கமேல நீங்க ஆசைப்பட்டபடி டிகிரியை படிக்க வச்சிருப்பேன், இப்பவும் ஒரு பிரச்சனையும் இல்ல, எனக்கு மட்டும் பிசினஸ் நல்லபடியா போயிருச்சுன்னா கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஆசைப்பட்டபடியே தங்கமேலுக்கு எண்பது பவுன் நகையும் போட்டு தங்கமேல நான் டிகிரி கூட படிக்க வச்சறேன் அப்படின்னு சொல்லி இங்க மாணிக்கம் பேசிட்டு இருக்காரு. இப்ப வரைக்கும் இவங்களால எந்த ஒரு உண்மையுமே சொல்லல, எல்லா உண்மையும் நம்மளாம் தான் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியுமோ. இங்க ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளுமே தங்கமேல் குடும்பத்துக்கு எதிராக திரும்பிடுறாங்க. அவ்வளவு நேரம் பொறுமையா நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியன் மட்டும் வயசு விஷயம், படிப்பு விஷயம், நகை விஷயம்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா எல்லா விஷயத்திலையும் நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதும் இனிமேலும் தங்கமேல இந்த வீட்டுல என்னால வச்சிருக்க முடியாது, நீங்களே உங்க பொண்ணை கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் ஒரு முடிவு எடுத்துறாரு. பாண்டியன் இப்படி ஒரு முடிவு எடுப்பாருன்னு சொல்லி கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத தங்கமேல் குடும்பம் வந்துட்டு ஒட்டுமொத்தமா ஒரே நாள்ல தங்களை பத்தின உண்மையெல்லாம் வெளியே வரவும் இதுக்கு மேல கண்டிப்பா அந்த வீட்டுல இருக்க முடியாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு தங்கமேல கூப்பிட்டுக்கிட்டு பாக்கியமும் மாணிக்கமும் வீட்டை விட்டு வெளியேறாங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த தங்கமேலோட நகை பத்தின உண்மையுமே குழலி கண்டுபிடிச்சு ஒரே தான் அந்த தங்கமேல் குடும்பத்தோட அடுத்த ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.